வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அன்றாட வாழ்க்கையில நமக்கு பொதுவாக ஏற்படக்கூடிய இந்த கழுத்து வலி, தோள்பட்டை வலி, முழங்கை வலி, மணிக்கட்டு வலி, இந்த விரல்கள்லாம் வலிக்குது இல்லையா, இதுக்கெல்லாம் ஒரு அடிப்படையான காரணம் என்னவா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயமும், அதுலேருந்து எப்படி காப்பாற்றிக்கலாம், இந்த மாதிரி வலிகள்லாம் வராமல் எப்படி காப்பாற்றிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் நான் பேச போகிறேன். இப்போ நார்மலாக நம்ம டெய்லி ஆக்டிவிட்டி பார்த்துட்டிங்கன்னா, நம்ம ஒரு பொதுவான மசில், காமனான மசில் குரூப் இருக்கும் இல்லையா, அந்த சதைகளை நம்ம அதிகமாக உபயோகிக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுடைய நெக் ஃப்ளெக்சார்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், கழுத்தை மடக்கிறது. இது வந்து ஆக்சுவலாகவே நடக்கும். பெண்ட் பண்ணுறது, நம்ம ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்கோம், சிஸ்டத்தில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம், இல்லை படிப்போம், ரீடிங்கு, இதுலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மசில்ஸ் இருக்கு இல்லையா, இந்த நெக் ஃப்ளெக்சார்ஸ் இருக்கும், அதாவது கழுத்தை மடக்கக்கூடிய மசில்ஸு நம்ம டெய்லி ஆக்டிவிட்டியில் ஆட்டோமேட்டிக்காக பண்ணுறோம், அதிகமாக பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது போல் உங்கள் தோள்பட்டை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஷோல்டர் ஃப்ளெக்சார்ஸ் அப்படின்னு இந்த சதை இருக்கு இல்லையா, அதாவது ஒரு பொருளை நீங்கள் பிக் பண்ணுறீங்க, பிக் பண்ணும்போது இந்த ஷோல்டர் ஃப்ளெக்சார்ஸ் தான் ஒர்க் ஆகும். ஒரு பொருளை எடுக்கும்போது இந்த எல்போ ஃப்ளெக்சார்ஸ் அப்படின்னு சொல்கிறோம், இது மடக்கக்கூடிய ஒரு மசில்ஸை தான் யூஸ் பண்ணுறோம். இது போல மணிக்கட்டை மடக்கிறோம் இல்லையா, இந்த மணிக்கட்டை மடக்கிறது, விரல்கள் மடக்கிறது, இந்த மாதிரி ஆக்டிவிட்டி நம்ம நிறைய பண்ணுறோம். பொதுவாக சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, பெண்ட் பண்ணக்கூடியது, மடக்கக்கூடிய மசில்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம அப்பர் பாடியில் அதிகமாக யூஸ் பண்ணுறோம். அதனால இந்த மடக்கக்கூடிய மசில்ஸ் இருக்கு இல்லையா, இதனுடைய ஸ்ட்ரெயின் ஜாஸ்தி ஆகுது, நாளடைவில் இது பெயினில் கொண்டு போய் விடுது. ஏன் அப்படின்னா இதுக்கு ஆப்போசிங் குரூப் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மடக்கக்கூடிய மசில்ஸ்க்கு ஆப்போசிங் குரூப் இது. இது வந்து தோள்பட்டியை வெளியில கொண்டு வரக்கூடியது, நம்ம முழங்கையை வெளியில கொண்டு வரக்கூடியது, மணிக்கட்டை வெளியில கொண்டு வரக்கூடியது. இந்த மசில்ஸ் எல்லாம் நம்ம டெய்லி ஆக்டிவிட்டியில யூஸ் பண்றோமான்னு கேட்டால் அதிகமாக இல்லை. நம்ம ஒரு விஷயம் பண்ணும்போது ரெண்டு மசில் குரூப்போட வேலையும் தேவையா இருந்தாலும் கூட நம்ம அதிகமாக யூஸ் பண்ற மசில் குரூப் என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்பர் பாடியில மடக்கக்கூடிய மசில்ஸ் எல்லாமே தான். இப்போ நம்ம வந்து இந்த நீட்டக்கூடிய மசில்ஸ்லாம் இருக்கு இல்லையா, தோள்பட்டையை நீட்டக்கூடியது, முழங்கையை நீட்டக்கூடியது, மணிக்கட்டை நீட்டக்கூடியது, விரல்களை நீட்டக்கூடியது, அதே போல இந்த கழுத்தை வந்து இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடிய மசில்ஸ், இதெல்லாம் நம்ம டெய்லி ஆக்டிவிட்டி நம்ம அன்றாட வாழ்க்கையில அதிகமாக பயன்படுத்தாதனால தான் கழுத்து நாளடைவில் கொஞ்ச நாள்ல கழுத்து வலி, தோள்பட்டை வலி, முழங்கை வலி, மணிக்கட்டு வலி இதெல்லாம் வர்றதுக்கு ஒரு பேசிக்கான ஒரு ரீசன் இதுதான். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அதிகமாக யூஸ் பண்ணாமல் இருக்கும் பார்த்தீங்களா இந்த மசில் குரூப்பு, இந்த மசில் குரூப் எல்லாம் நம்ம எப்படி ப்ராக்டிஸ் பண்ணி அதை ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறது, இந்த வலிகள் எல்லாம் இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்றதுக்கான ஒரு காமனான எக்ஸசைஸ், சிம்பிளான எக்ஸசைஸ் தான் இன்னைக்கு நான் டெமான்ஸ்ட்ரேஷன் உங்களுக்கு கொடுக்க போறேன். வாங்க டெமான்ஸ்ட்ரேஷன் போயிடலாம்.
இப்போ முதல்ல வந்து நம்ம நெக் எக்ஸ்டென்சர்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது கழுத்து நம்ம ரொம்ப நேரம் குனிஞ்சு வேலை பார்க்குறோங்க. அப்போ பார்த்தோம்னா இந்த இடத்துல வந்து ஸ்ட்ரெயின் கூடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த நெக் எக்ஸ்டென்சர்ஸ்ன்னு சொல்ல கழுத்தை நிமித்தக்கூடிய பயிற்சி எப்படி பண்ணணும், சிம்பிளான பயிற்சி தான். கை இப்படி வச்சுக்கோங்க, இப்படி வச்சுட்டு இப்படி பின்னாடி நோக்கி தள்ளுறீங்க. அதாவது என் தலை வந்து என் கையை தள்ளுது, பின்னாடி தள்ளுதுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து ஸ்ட்ராங் ஆகுது. ரெண்டு கையும் கூட நீங்கள் பிளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ பின்னாடி தள்ளுங்க. இப்படி தள்ளுவதன் மூலமாக இந்த சதை ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ இதே எக்ஸசைஸை நீங்கள் வாலில் கூட பண்ணலாம். உங்கள் தலையை வந்து வாலில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. உங்கள் தலையை பின்னோக்கி தள்ளுறீங்க. இப்படி கைக்கு பதிலாக வாலுங்க. இப்படி தள்ளுறீங்க, விட்டுறீங்க, தள்ளுறீங்க, விட்டுறீங்க, தள்ளுறீங்க, விட்டுறீங்க. இப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த நெக் எக்ஸ்டென்சர்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, கழுத்தை நீட்டுறதுக்கான சதை அது ஸ்ட்ராங் ஆகும். இது ஃபர்ஸ்ட் ஒன். நம்ம நெக்கு பற்றி நிறைய எக்ஸசைஸ் போட்டிருக்கோம். இன்னைக்கு பர்டிகுலராக நம்ம இதை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுனால இந்த எக்ஸசைஸ் சொல்லித்தரோம். இது நெக்குக்கு. ஷோல்டர் எக்ஸ்டென்சர்ஸ் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நீங்கள் செவுத்தை ஒட்டி இருந்துக்கலாம். ட்ரைசெப்ஸ்ன்னு சொல்லுவோம். இப்படி பின்னாடி நோக்கி இப்படி தள்ளுறீங்க, இப்படி இப்படி தள்ளுறீங்க, விட்டுறீங்க, இப்படி தள்ளுறீங்க, விட்டுறீங்க, இப்படி தள்ளுறீங்க, விட்டுறீங்க. இதை வந்து சிட்டிங் பொசிஷன்லேயே பண்ணலாம். எப்படின்னு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ பாருங்க, இந்த சேர்ல வந்து நீங்கள் இப்படி உட்காந்துக்கிறீங்க. உட்காந்துட்டு கைகள் மடக்கிய நிலையில இப்படி பின்னோக்கி தள்ளுறீங்க, இப்படி தள்ளுறீங்க. இப்படி தள்ளுவதன் மூலமாக இந்த ஷோல்டர் எக்ஸ்டென்சர்ஸ் இருக்கு இல்லையா, இது ஸ்ட்ராங் ஆகும். இன்னொரு சிம்பிளான மெத்தடில் இதே பொசிஷனில் உங்கள் கையை வந்து இந்த இடத்துல வச்சுட்டு கீழ் நோக்கி தள்ளுறீங்க. இந்த கையை கீழ் நோக்கி தள்ளுறீங்க, இந்த இடத்துல ஸ்டேபிளாக வச்சுருக்கீங்க. அப்பையும் இந்த மசில் ஸ்ட்ராங் ஆகும். அதாவது ஷோல்டர் எக்ஸ்டென்சர்ஸ்ன்னு சொல்லக்கூடியது. இதை வந்து சிட்டிங் பொசிஷனில் இதோட அடுத்த இது பண்ணணும்னு பாருங்க. பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டாண்டிங்கில் வந்து வால் புஷ்அப்ஸ்ன்னு சொல்லுவோம். இப்படி எடுக்கலாம். உங்கள் டெய்லி ஒர்க்கில் கொஞ்சம் ரெஸ்ட் டைம் கிடைக்கும் போது இந்த மாதிரி நீங்கள் ஷோல்டர் எக்ஸ்டென்சர் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம். இப்படி நீங்கள் பண்ணுவதன் மூலமாக என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இந்த பகுதி இருக்கு இல்லையா, இதை யூஸ் பண்ணாமலே வச்சுருக்கோம் இல்லையா, இது ஸ்ட்ராங் ஆகும். இடையில உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது இந்த மாதிரி பண்ணலாம். இதை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு ஷோல்டர் எக்ஸ்டன் ட்ரைசப்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, இதை செய்யறதுக்கு இப்படி பண்ணலாம். இப்படி நீங்கள் சும்மாவும் பண்ணலாம். 1 லிட்டர் வாட்டர் can அதை கையில் எடுத்துட்டு ஒரு சின்ன வெயிட்டு இப்படி பண்ணுவதன் மூலமாக இந்த மசில் ஸ்ட்ராங் ஆகும். இதுல என்ன பெனிஃபிட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டென்னிஸ் எல்போன்னு சொல்லுவோம் இந்த இடத்துல. இதெல்லாம் இந்த இடத்த ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த எல்போ ஸ்ட்ராங்காக இருக்கிறதன் மூலமாக இந்த முழங்கை வராமல் நீங்கள் காப்பாற்றிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இது வந்து முழங்கைக்கு. அடுத்து மணிக்கட்டு பார்ப்போம்.
மணிக்கட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டியில் எல்லாமே ரிஸ்ட் ஃப்ளெக்ஸார்ஸ் தான் ஒர்க் ஆகும், ஃபிங்கர் ஃப்ளெக்ஸார்ஸ் தான் ஒர்க் ஆகும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மணிக்கட்டை ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படின்னா இந்த பயிற்சி நல்லா பண்ணணும். இப்படி மேலே தூக்குறது நம்ம பிக் பண்ணுறதெல்லாம் இப்படி தான் இருக்கும் ஃப்ளெக்ஸார்ஸ். இப்போ நம்ம அதுக்கு ஆப்போசிங் குரூப், இந்த குரூப்பை ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படின்னா இந்த எக்ஸசைஸ் பண்ணணும். இந்த ஆங்கிள் மாற்றிட்டு நீங்கள் இந்த எக்ஸசைஸ் கூட பண்ணலாம். இது சும்மா பண்ணுறேன், இது நீங்கள் ஒரு 1 லிட்டர் வாட்டர் can கையில் வச்சுட்டு ரெசிஸ்டர்டு எக்ஸசைஸ் கூட பண்ணலாம். இல்லை மேனுவல் ரெசிஸ்டன்ஸ் கொடுத்து நீங்கள் இதை ஸ்ட்ரென்தன் பண்ணலாம். இது வந்து ரிஸ்ட்டை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு. அடுத்து ஃபிங்கர்ஸ். ஃபிங்கர் நான் ஏற்கனவே திருப்பியும் சொன்ன மாதிரி இதுதான் நம்ம ஆக்டிவிட்டியில் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இதை மறந்துடுறோம். இப்படி வெளியில் கொண்டு வர ஆக்ஷனே இல்லாமல் போயிடுது. அப்போ என்ன பண்ணுறோம், நம்ம ஃபிங்கர் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு இந்த மூமெண்ட் இதை பண்ணுறோம். அடுத்து கட்டவரல் மூவ் பண்ணுறதுக்கு மேனுவல் ரெசிஸ்டன்ஸ் கொடுத்து இப்படி பண்ணுறோம். ஓகே, இப்போது சும்மா காமனாக நம்ம என்ன சொல்லியிருக்கோம் இந்த வீடியோலன்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்டென்சார்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நீட்டக்கூடியது, அதாவது ஒரு ஜாயிண்டை வந்து நீட்டக்கூடிய மசில்ஸ் எல்லாம் ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதன் மூலமாக நீங்கள் வந்து அந்த ஜாயிண்டோட ஸ்டெபிலிட்டியை கூட்ட முடியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அன்றாட வாழ்க்கையில் இருக்கிற நடவடிக்கைகளுக்கு என்னென்ன மசில்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறோம், எதை நம்ம இக்னோர் பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்லியிருக்கேன். இந்த எக்ஸசைஸ் பற்றி நிறைய டீட்டெயிலாக நம்ம நிறைய வீடியோவில் போட்டிருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்த்தது வந்து வலிகளிலிருந்து எப்படி தப்பிச்சுக்கலாம், neck pain, shoulder pain, elbow, wrist pain இதெல்லாம் வராமல் காப்பாற்றிக்கணும்னா என்னென்ன மசில் குரூப்பில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும், எதை ஸ்ட்ரென்தன் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கேன். இது நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.